இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, நாங்கள் இன்று திருவருகை காலத்தின் மூன்றாவது வாரத்தின் திங்கட்கிழமைக்குள் காலடி பதிக்கின்றோம். தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே நாங்கள் திருப்பாடல் ஆசிரியருடைய இறை வேண்டலோடு நாங்கள் பயணமாகுவோம். ஆண்டவரே, உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும். ஆண்டவரே, உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும். நாங்கள் ஆண்டவருடைய பிறப்பிற்காக எங்களை நாங்கள் ஆயத்தம் செய்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். ஆண்டவரே, உம்முடைய வழிகளை எங்களுக்கு கற்பித்தருளும். எங்களுடைய வாழ்க்கையை எவ்வாறு வாழ வேண்டும், உம்முடைய வழிகளே செல்லுவதற்கு நாங்கள் எப்படி எங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும், உம்முடைய வழிகளை நாங்கள் எப்படி கண்டுகொள்ள வேண்டும், உம்முடைய வழிகள் எங்களுக்கு உம்முடைய பிறப்பை அனுபவிக்கக்கூடிய வகையிலே அமைய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடிக்கொண்டே இருப்போம். ஏனென்று சொல்லி சொன்னால், ஆண்டவருடைய பிறப்பின் வருகையை நாங்கள் அர்த்தமுள்ள வகையிலே நாங்கள் கொண்டாட வேண்டும். ஆகவேதான் எங்களுடைய உள்ளத்திலே உண்மையான வெண்மையான தூய்மை நிறைந்த வாழ்க்கையும் தூய்மை நிறைந்த எண்ணங்களும் சிந்தனைகளும் தூய்மை நிறைந்த செயற்பாடுகளும் எங்களுக்குள் வளர்க்கப்பட வேண்டும். எங்களுக்குள் வளர்க்கப்பட வேண்டும். ஏனென்று சொல்லி சொன்னால், ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுடைய உள்ளங்களிலே குடிகொள்ள அவருடைய வழிகள் எங்களுக்கு கற்பிக்கப்பட வேண்டும். அவருடைய வழிகளை நாங்கள் பின்பற்றி செல்ல வேண்டும். உண்மை நிறைந்த வழியை, அமைதி நிறைந்த வழியை, அன்பு நிறைந்த வழியை, இறை விசுவாசம் நிறைந்த வழியை, இறை உண்மை நிறைந்த வழியை, இறை அன்பு நிறைந்த வழியை நாங்கள் கண்டுகொள்ள வேண்டும். ஆகவேதான் ஆண்டவரே, உம் வழிகளை எங்களுக்கு கற்பித்தருளும் என்று சொல்லி நாங்கள் ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். ஆண்டவரே, உம்முடைய பிறப்பை எங்களுடைய உள்ளத்திலே நாங்கள் அனுபவிக்க உம்முடைய வழிகள் எமக்கு வழிகாட்டும் விளக்குகளாக இருக்கட்டும். அந்த வழிகாட்டும் விளக்குகளின் ஒளியிலே நாங்கள் சென்று உம்மை நாங்கள் கண்டுகொள்ள வரம் தாரும் என்று சொல்லி இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக இதனுடைய வழியை பின்பற்றும் பிள்ளைகளாக நாங்கள் உருமாற்றம் பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.